துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் சேவூர் வச்சு
சேவூர்.
குறி ஒன்று.
வாங்க வாங்க, கெட்டு போயிட்டு போங்க.
கருப்பசாமி உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல என் மகனுக்கு நல்லபடியாக வரம் தேடி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்கணும், அப்படி தானே? அதனால் இப்போ வந்திருக்கிறது வந்து மதம் மாறி வந்திருக்குது. அதனால் அது சரி வருமா அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன். அது சரி வராது. இந்த மாதிரி நிறைய அனுப்புவேன். உனக்கு தோதானது இன்னும் ரெண்டு முடியணும். இன்னும் மூணாவது இந்த மாதம் கடைசிக்குள்ளேயே உனக்கு காட்டுறேன், சரியா? ஆனால் இப்போ வந்திருக்கிறது வேண்டாம், போய் காலில் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி இப்போ வந்திருக்கிறது வேணாம்னு கருப்பை ஓடி போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதனால் இந்த மாதத்துக்குள்ளேயே இன்னும் உனக்கு ரெண்டு வர சொல்கிறேன். ஆக மொத்தம் ஐப்பசிக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உனக்கு தோதானது நீ உன்னோடதுலேயே நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி பிடிச்சி நான் கருப்பை அமைச்சு கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரணும். உன் மகனை ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்க சொல்லு, நான் கருப்பை கூடவே இருக்க முடியும். இதை அவங்க உள்ள தேய்ச்சி பகுதியை குடிக்க சொல்லிடு, பகுதியை வந்து சாப்பிட சொல்லிடு. சரி கருப்பசாமி வழக்காடி பார்த்ததுல தண்டுக்காரம்பாளையம் முயற்சி.
ரெண்டுக்காரம்பாளையம் வாங்க வாங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இன்னும் ஒரு நாற்பது நாள் மட்டும் பொறுத்துக்க, சரியா? நாற்பது நாளில் இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி உன் வடிவாசலுக்கு வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்து உனக்கு கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டும் கொடுத்து உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன், சரியா? வர அம்மாவாசையிலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றத்தை கொடுத்து உனக்கு அதிலிருந்து உனக்கு மேலும் மேலும் மாற்றத்தை கொடுத்தா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். உனக்கு டைம்னு பார்த்தா ஆறு மாதம் சரியில்லை, இருந்தாலும் வர்ற அமாவாசையிலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றி தொழிலை கொஞ்சம் முன்னேற்றி கொடுத்து கடன்லேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு தூர்வா வழக்காடி பார்த்ததுல கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உடல்நிலையில வந்து கொஞ்சம் சரியில்லை. அதனால பௌர்ணமியிலேருந்து உனக்கு மாற்றத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், அதானே? அதனால கருப்பசாமி சரி சரிப்பா சரி சரி போய் காலில் விழுந்துக்கோ.
சரி, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு கேட்குறியா? அப்படித்தானே? அதனால் இன்னையிலேருந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். நான் ஒரு மூணு கனி கொடுத்து விட்றேன். பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும், பகுதியை வந்து சாப்பிட்றணும். இப்படி மூணு நாள் தொடர்ந்து செய். ஓரளவுக்கு கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்குறேன். வர பௌர்ணமி வரைக்கும் இப்போ மூணு மட்டும் கொடுக்குறேன். அது போக என் சாம்பலை கலக்கி பௌர்ணமி வரைக்கும் டெய்லி இதே மாதிரி பண்ணிட்டு வரணும். அடுத்து அமாவாசை வரைக்கும். அமாவாசை அன்னைக்கு என்னை வந்து பாரு. அதுக்குள்ளேயே ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்குறேன். மூணு பௌர்ணமி முடியணும். இன்னையிலேருந்து மூணு பௌர்ணமி முடியறதுக்குள்ளே பகுதியை முழுசாக உனக்கு சுத்தப்படுத்தி கொடுக்குறேன். மறுபடி ஒரு தரவிட்டு துருவா வழக்கடி வந்ததில் எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் erode போயிடுச்சு.
erode.
நீ ஈரோடா? நீ erode. எல்லாம் காலில் போய் மறுபடியும் விழு. கருப்பசாமி அப்படியாப்பா, என் பையன் என் பிள்ளை வந்து வேறொரு பையன் கூட பேசிட்டு இருக்கிறாப்பா. என் பிள்ளை பதினேழு வயசு தான் ஆச்சு, அப்படித்தானே? அதனால நமக்கு தகுந்த மாப்பிள்ளை ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ வேற ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கான். அதனால கருப்பசாமி எல்லாம் மாற்றி திருத்தி கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக என்னை வாழ வச்சு கொடுக்கணும்னு என்கிட்ட வந்திருக்கேன். அப்படித்தானே? போய் காலில் விழுந்துட்ட போதும். அதனால கருப்பசாமி சரி சரி இன்னும் கிட்டவா.
பக்கத்தில் போகிறோமா?
அதனால கருப்பசாமி ஓடி போய் பார்த்தேன். நான் இப்போ ஒரு கனி கொடுக்குறேன், அதை சாப்பிட்றக்குள்ள கொடுப்பியா? நான் சொன்னான்னு சொல்லாம என்னை என் பிள்ளைய வந்து திருத்தி கொடுத்து அவனோட பேச்சுவார்த்தை இல்லாமல் கருப்பசாமி எனக்கு மாற்றி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி நான் கொடுக்குற கனி உள்ள சாப்பிட கொடுத்துரு. வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டும் வாங்கிட்டு வா. ஒரு மூணு டைம் எனக்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போ. நாலாவது டைம் நீ பார்த்து யாரை சொன்னாலும் கட்டிக்கிறம்மா அப்படின்னு சொன்னால் போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்துறேன். அதை சாப்பிட கொடுத்துரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரும்போது.